நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தலைப்பில் மிக மிக முக்கியமான அரிதான விஷயத்தை பற்றி சொல்லப் போகிறோம். ஆகையால் நேயர்கள் கவனமாக கேட்டுக்கொள்ளவும். நான் பேசும் தலைப்பை பற்றி சரியாக புரிந்து கொள்ள நேயர்கள் ஏக்சியம் ஏஎக்ஸ்ஐஓஎம் என்ற ஆங்கில வார்த்தைக்கு அர்த்தம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏக்சியம் ஏக்சியமேட்டிக் ஸ்டேட்மெண்ட்ஸ் என்றால் எல்லோராலும் சரி என்று ஒப்புக்கொள்ளப்பட்ட விஷயம். அப்படியெனில் நாம் எல்லோரும் ஏக்சியமேட்டிக் ஸ்டேட்மெண்ட்ஸ் பற்றி அல்லவா முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இது எந்த பள்ளி அல்லது கல்லூரியிலும் சொல்லித்தரப்படவில்லை. இயற்கை பற்றி ஏக்சியமேட்டிக் ஸ்டேட்மெண்ட்ஸ் இரண்டு பற்றி சொல்கிறேன். Nature works in short ways. இயற்கை குறுக்கு வழியைத்தான் வைத்துள்ளது. நீ பாடுபட்டு பத்து வருஷம் பன்னெண்டு வருடம் பள்ளி, மறுபடியும் கல்லூரியில் மூணு வருடம் படித்து தினம் எட்டு மணி நேரம்னு முப்பது நாள் வேலை செய்து நாற்பதனாயிரம் ஐம்பதனாயிரம் சம்பாதிக்கிறாய். ஆனால் இயற்கை குறுக்கு வழியை வைத்துள்ளது. Nature works in short ways. இன்னொரு எக்ஸாம் சொல்லுகிறது, நேச்சர் ப்ரொடியூசஸ் இன் அபண்டன்ஸ். உனக்கு அஞ்சு கோடி வேண்டுமானாலும் சரி, ஐம்பது கோடி வேண்டுமானாலும் சரி, அதை கொடுப்பதற்கு இயற்கை தயாராக உள்ளது. இது என்ன விசித்திரமாக இருக்கிறது என்று பல வாசகர்கள் நினைக்கக்கூடும், கேட்கக்கூடும். நாம் எல்லோரும் கஷ்டத்திலேயே மூழ்கி மூழ்கி எழுந்திருப்பதால் நல்ல விஷயங்கள் நம் காதுக்கு எட்டாமல் போய்விடுகின்றன. விவேகானந்தர் ரயிலில் சென்று கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு எதிர்த்தால் போர் உட்கார்ந்திருந்த ஒரு கனவான், அதாவது பணக்காரர், ஜங்ஷன் வந்ததும் காசு கொடுத்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு கொண்டே விவேகானந்தரை பார்த்து ஏளனமாக, ஐயா, நீ சாமியார், கையில் பணம் வைத்திருக்க முடியாது, என்னிடம் பார், காசு வைத்திருக்கிறேன், சாப்பாடு வாங்கி சாப்பிடுகிறேன் என்று கிண்டலாகவும் கேலியாகவும் சொன்னார். உடனே ராமகிருஷ்ண விவேகானந்தர் கேட்டார், ஐயா, இங்கு உங்கள் காசை வைத்து கொண்டு லட்டு பாதாம் அல்வா சாப்பிட முடியுமா? உடனே அந்த நபர், ஐயா, இதெல்லாம் ஜங்ஷனில் கிடைக்காது, சாதம் ரசம் மோர் கறி கூட்டு இவைதான் கிடைக்கும். உடனே விவேகானந்தர் கேட்டார், ஐயா, இப்பொழுதுதானே காசு இருந்தால் எல்லாமே வாங்கி சாப்பிடலாம் என்று சொல்கிறீர்கள் சொன்னீர்கள், இப்பொழுது அவையெல்லாம் சாப்பிட முடியாது என்று சொல்கிறீர்களே என்றார். அவருக்கு கொஞ்சம் யோசனை செய்ய ஆரம்பித்தார் அந்த பணக்கார நபர். அடுத்த மூன்றாவது நிமிடம் ஒரு நபர் அந்த பெட்டிக்குள் நுழைந்து இரு கைகளிலும் தூக்க முடியாமல் இரண்டு கேரியர்களை சாப்பாடும் இரண்டு தட்டும் கொண்டு வந்து சுவாமி விவேகானந்தர் முன்னால் ஒரு தட்டை வைத்து, ஐயா, நான் உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்கிறேன், தவிர ரசகுல்லா, பாதாம் அல்வா எல்லாமும் கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லி அவர் தட்டில் முன்னால் எல்லாவற்றையும் தட்டில் பரப்பி சாப்பிட சொன்னார். விவேகானந்தர் அவற்றை சாப்பிட்டு கொண்டே அந்த நபரிடம் சொன்னார், தனக்கு எதிராக உள்ள அந்த பணக்கார நபரை சுட்டிக்காட்டி, இவர் காசு இருந்தும் பாதாம் அல்வா ரசகுல்லா சாப்பிட முடியாதாம், ஆகையால் அவருக்கும் எல்லாம் கொடு என்று சொன்னவுடன் அந்த நபர் இன்னொரு தட்டை அந்த கனவான் முன்னாடி வைத்து இவற்றையெல்லாம் பரிமாறினார். இப்பொழுது விவேகானந்தர் அந்த பணக்கார நபரை பார்த்து, ஐயா, காசு இருந்தும் லட்டு பாதாம் அல்வா வாங்க முடியவில்லை என்று சொல்கிறீர்கள், எனக்கு என்னிடம் காசே இல்லை, ஆனால் காசே செலவழிக்காமல் எல்லாம் வந்துவிட்டது பார்த்தீர்களா, இதுதான் நான் செய்த தியானத்தின் மகிமை என்று சொன்னவுடன் அந்த பணக்கார நபர் வெட்கி தலை குனிந்தார். இங்கு நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னவென்றால், அந்த விவேகானந்தருக்கு நடந்தது நமக்கு நடக்க முடியுமா முடியாதா என்பது என்ற கேள்விக்கு செல்வோம். நிச்சயமாக முடியும். விவேகானந்தருக்கு எப்படி நடந்தது என்றால், அவர் பன்னெண்டு இருபது வருஷம் கடும் தவம் தியானம் செய்து சமாதி நிலையை அடைய பெற்றார். ஆனால் ஒரு ஏக்சியம் என்ன சொல்கிறது என்றால், இயற்கை குறுக்கு வழியைத்தான் வைத்துள்ளது. இது எல்லோராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட விஷயம். அந்த சுவாமி விவேகானந்தர் என்னென்ன கிடைக்க பெற்றாரோ அவை நமக்கும் நினைத்த மாத்திரத்தில் கிடைக்க பெற, உதாரணமாக உங்களுக்கு அடை அவியல் சாப்பிட வேண்டும் என்ற ஒரு ஆவல் தோன்றினால், அடுத்த மூன்று நிமிடத்தில் பக்கத்து பில்டிங் உள்ள ஒரு நபர் வந்து, ஐயா, இன்று நிறைய நபர்களை சாப்பாட்டிற்கு அழைத்தோம், ஆனால் கனமழை காரணமாக பலர் வரவில்லை, ஆகையால் தயாரித்த உணவுகளை வீணடிக்க வேண்டாம் என்று அக்கம் பக்கத்துக்காரர் எல்லோருக்கும் கொடுக்கிறோம் என்று சொல்லி செல்வார்கள். இப்படி நடக்குமா? ஆம், நடக்கும். அதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன என்றால், முதலில் தலைக்குள் ஏக்சியமேட்டிக் ஸ்டேட்மெண்ட்ஸ் என்பதை துளை போட்டு ட்ரில் செய்து வைத்து கொள்ள வேண்டும். அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அதாவது பன்னெண்டு வருடம் தியானம் செய்யாமலேயே விவேகானந்தருக்கு நடந்த அவர் நினைத்த பொருட்கள் கிடைக்க, சாப்பாடு கிடைக்க நான் என்ன செய்ய வேண்டும் என்றால், இதற்கு பேரறிஞர் வழி சொல்கிறார். யார் ஐயா அந்த பேரறிஞர் என்றால், உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த ஷேக்ஸ்பியர் அவர்கள். ஷேக்ஸ்பியர் அப்படி என்ன எழுதிவிட்டார்? ஐயா, வெறும் ஆறு வார்த்தைகளில் விவேகானந்தருக்கு நடந்தது உங்களுக்கு நடக்க வழி கூறுகிறார். அதை இப்பொழுது சொல்கிறேன். Never pray more, full stop. Abandon all remorse. அதிகமாக பிரார்த்தனை செய்யாதே, வருத்தப்படும் விஷயங்களை கைவிட்டு விடு முழுவதுமாக, திரும்ப அதை பற்றி நினைக்கக்கூடாது. அபாண்டன் என்றால் அவர் ஃபேமிலியை அபாண்டன் செய்து விட்டார் என்றால் குடும்பத்தை விட்டு போய்விட்டார், திரும்ப வரமாட்டார். ஸோ உன் மனதில் தோன்றும் துக்கமான விஷயங்கள், வருத்தம், சோகம் இவைகளை இல்லாமல் செய்துவிடு. நீ வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம். ஐந்து நாள், ஒரு வாரம், பத்து நாள் இப்படி நீ செய்து பார்த்தால், இதற்கு தனியாக ஒரு இடத்தில் போய் கண்ணை மூடிக்கொண்டு ஓம் என்று சொல்ல வேண்டாம். நடக்கும்போதும் சாப்பிடும் போதும் எப்போதாவது துக்கமான விஷயம், வருத்தம் தரக்கூடிய விஷயம் மனதில் வந்தால் அதை விரட்டி அடித்து விடு. அபாண்டன் என்றால் ஒரு வழியாக முற்றிலும் திரும்ப வராமல், அபாண்டன் ஆல் ரிமோர்ஸ். இப்படி செய்து வர, உதாரணமாக உனக்கு ஒரு குறிப்பிட்ட டிசைன் அல்லது கலர் அதில் உள்ள சட்டை உனக்கு வேண்டுமென்றால் எவரோ வந்து அடுத்த ஐந்தாவது நிமிடத்தில் கொடுத்து விட்டு செல்வார். ஐயா, என் பையன் பிறந்த நாளுக்கு இதை வாங்கினேன், அவனுக்கு பிடிக்கவில்லை, யாருக்காவது இதை பரிசாக கொடுக்கலாம் என்று நினைத்து உங்களிடம் வந்தேன். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னவென்றால், உங்களுக்கு என்ன சைஸ் சட்டையோ அதே சைஸில் அந்த சட்டை இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த செக் அல்லது ஸ்ட்ரைப்பு மற்றும் கலர் எல்லாம் நீங்கள் நினைத்தபடியே இருக்கும். இதைத்தான் இன்னொரு ஏக்சியமேட்டிக் ஸ்டேட்மெண்ட் சொல்கிறது. More servants wait on man than he will take notice of. விவேகானந்தருக்கு என்ன நடந்தது? எவரோ ஒருத்தர் இரண்டாவது நிமிடம் இரண்டு கேரியர். ஏன் இரண்டு கேரியர் என்றால், விவேகானந்தருக்கு எதிர்த்தாற்போல் உள்ள ஒரு நபருக்கும் லட்டு எல்லாம் கொடுக்க வேண்டும் என்பதால் சரியாக இரண்டு தட்டு இரண்டு கேரியர் கொண்டு வந்து பரிமாறினார். உங்களுக்கும் அது மாதிரி நடக்கும். ஆனால் நீங்கள் ஏக்சியம் ஏக்சியமேட்டிக் ஸ்டேட்மெண்ட்ஸ் பற்றி மனதில் வைத்து கொண்டால்தான் இது நான் பேசுவது புரியும். பாடுபட்டு சம்பாதிச்சு பள்ளி கல்லூரியில் பதினைந்து வருடம் படித்து தினம் எட்டு மணி நேரம் என்ன முப்பது நாள் வேலை செய்து கேவலம் ஐம்பதினாயிரம் சம்பாதிப்பதற்கு பதிலாக எல்லாமே உங்களுக்கு கொண்டு வந்து தரப்படும். முயற்சி செய்து பாருங்கள். உங்கள் மனம் துல்லியமாக வேலை செய்ய ஆரம்பித்துவிடும். எந்த பயம் கவலை எதுவுமே இருக்காது. நீங்கள் ஒரு மாமனிதர் ஆகிவிடுவீர்கள். நன்றி, வணக்கம். இது.